Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா கடையில் வாங்காமல் வீட்டிலே எப்படி செய்யலாம், அது கூட சிக்கனில் மசாலா உதிராமல் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா செய்கிறதுக்காக இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனியா பவுடர், இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பாதி எலுமிச்சப்பழம் சாறு மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். விதையெல்லாம் நீக்கிட்டு இதை சேர்த்துட்டு இது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறதுனால நமக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் மேலே. இப்போ நம்ம இதில் ரெண்டு முட்டையோட வெள்ளை கரு மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த முட்டையோட வெள்ளை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இதில் தண்ணி எதுவும் நான் எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. நம்ம சேர்த்த இந்த பொருள்லேயே ஈரப்பதம் இருக்குது. இப்போ அரை கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா இது போல் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலாலாம் எல்லா சிக்கன்லேயும் நல்லா படுற அளவுக்கு கலந்து விட்டாச்சு. இப்போ கடைசியாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஆரம்பமே நம்ம உப்பு சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் கூட குறைய ஆகிடும். அதனால் இது போல் கடைசியாக நம்ம சேர்த்தோன்னா கரெக்டான அளவு எடுத்து இது போல் கையில் எடுத்து தூவி விட்டுடலாம். இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம ரெட் சில்லி பவுடர் தான் இந்த மசாலாவுக்கு சேர்த்தோம். அதனால் காரம் குறைவாக இருக்கும். அதனால தான் நான் மிளகுத்தூள் கடைசியாக சேர்த்துட்டேன். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஃப்ரீசரில் ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த சூடான எண்ணெயில் இப்போ நம்ம இதை சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இப்போ நம்ம எந்த அளவுக்கு சிக்கன் சேர்க்க போகிறோமோ அந்த அளவுக்கு சிக்கனை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு விட்டு இது போல் சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனில் வெள்ளை கலராக லைட்டாக வருது பாருங்கள். இது போல் வந்ததுக்கப்புறமா நம்ம கரண்டியை வச்சுட்டு இது போல் கலரி கலரி விடலாம். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் இருக்கும். இப்போ இது லைட்டாக கலர் மாதிரி வந்தோடனே இதை எடுத்து திருப்பியும் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இந்த மசாலாவும் ஒட்டலை. அது இல்லாமல் நமக்கு சிக்கனும் வந்து கரெக்டாக செவந்து வர ஆரம்பிக்குது. இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுக்கலாம்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு எடுக்கும் போது ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுக்கக்கூடாது. அது இல்லாமல் ஹை ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் இது நல்லா மேலே பொன்னிறமாக மாறி வரும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக வேகும். நம்ம ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோன்னா நமக்கு சிக்கன் வந்து மேலே மட்டும் செவந்தது போல் இருக்கும், உள்ளே சரியாக வேகாது. அது இல்லாமல் லோ ஃப்ளேமில் இருந்தோன்னா உள்ள கறி வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் வந்து கல் போல் மாறிடும். இப்போ நல்லா பொன்னிறமாக மாறி வந்துடுச்சு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்க்கவே எப்படி தெரியுது பாருங்கள். நம்ம கடையில் விற்கிறது போலவே மசாலா உதறாமல் நல்லா சூப்பராக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நமக்கு ரெடி ஆயிருக்கு. இப்போ இந்த சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அப்ளை பண்ணி எடுத்தோன்னா நமக்கு இந்த எண்ணெயெல்லாம் சுத்தமாக இல்லாமல் ஆகிடும். இதை அப்படியே இன்னொரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இதே பிளேட்டில் சர்வ் பண்ண வேண்டாம். கடைசியாக கொஞ்சமாக இதில் ரெண்டு கொத்து அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் சேர்த்து இப்படி பொரித்து நம்ம இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மேலே சேர்த்துட்டோம்னா சூப்பரான கடையில் விற்கிறது போலவே டேஸ்டியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நமக்கு ரெடி. இப்போல்லாம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடணுன்னு ஆசைப்படுறீங்களோ இது போல் வீட்டிலேயே சிக்கன் வாங்கி மசாலா உதிராத சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. Bye bye.